ஒவ்வொரு நாளும் கிறிஸ்தவ உலகத்திலே புது புது பாடல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. பாடல் பல லட்சம் செலவு செய்து ஷூட்டிங்க்கு வெளியே போய் கடற்கரையில மலைகளில அழகான இடங்களை தெரிந்தெடுத்து வீடியோ எடுத்து பாடல் பதிவு செய்கிறார்கள். பல லட்சம் பேர் பார்க்கிறாங்க. ஆனால் தேசத்தை அந்த பாடல்கள் அசைத்ததா என்றால் கேள்விக்குறியே. பவுல் அப்போஸ்தலன் சுவிசேஷத்தை அறிவித்து இயேசுவின் நாமத்திற்காக அடிக்கப்பட்டு வஸ்திரங்கள் கிழிக்கப்பட்டு தொழுமரத்துல கால் மாட்டி சிறைச்சாலையிலே பிலிப்பு பட்டணத்திலே தேவனை துதித்து பாடினார்கள். சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி அதிர்ந்தது. எல்லாருடைய கட்டுகளும் கலன்றது. சிறைச்சாலைக்காரனும் ரட்சிக்கப்பட்டான். பவுல் பாடின பொழுது பவுலுக்கு மைக்கு கிடையாது, மியூசிக் சிஸ்டம் கிடையாது, keyboard, guitar, bass guitar, lead guitar எதுவுமே கிடையாது. கலர் கலர் லைட் இல்ல, புகை இல்ல. கிறிஸ்துவுக்காக அடிக்கப்பட்டு பாடுகளின் மத்தியிலே துதித்து பாடினார்கள். தேசம் அசைந்தது, பூமி அசைந்தது. எந்த பாடலுக்கு தெரியுமா வல்லமை உண்டு? கிறிஸ்துவுக்காக பாடு அனுபவித்து பாடுகளின் மத்தியிலே பாடுகிற பாடலுக்கு தாங்க வல்லமை உண்டு. அந்த பாடலே தேசத்தை அசைக்கும்.